கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 23ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று கர்த்தருடைய சமூகத்திலே, கர்த்தருடைய வாசஸ்தலத்திலே நான் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஏனென்றால் கர்த்தருடைய நன்மையும் கிருபையும் என்னை தொடருகிறதாகவே இருக்கிறது. ஆகவே அவருடைய சமூகம் மாத்திரம் எனக்கு போதும் என்ற நம்பிக்கையின் வார்த்தைகளை அறிக்கையிடுவதை நாம் கவனிக்கலாம். இந்த 23ஆம் சங்கீதம் யாவரும் அறிந்ததே. நாம் முதல் வசனத்திலிருந்து பார்ப்போமானால், தேவனை எப்படி தனதாக்கி கொண்டார் என்றால், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், அவர் என்னை புல்லுள்ள இடங்களிலே மேய்க்கிறார், அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே கொண்டு போய் விடுகிறார், என் ஆத்துமாவை தேற்றுகிறார், என்னை நீதியின் பாதையிலே அவர் நடத்துகிறார் என்று சொல்லி அறிக்கையிடுகிறார். 4ஆம் வசனத்திலே வரும்பொழுது, தேவன் என்னை இப்படியெல்லாம் நடத்தி வந்தார், ஆனால் நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் அவைகளுக்கெல்லாம் பயப்படேன், ஏனென்றால் தேவனுடைய வார்த்தை என்னிடத்தில் இருக்கிறது, அது என்னை தேற்றுகிறதா இருக்கிறது என்று தேவன் நடத்தி வந்த பாதைகளை அவர் அறிந்திருந்ததினாலே மரண இருளின் பள்ளத்தாக்கு கூட என்னை சேதப்படுத்தாது என்று நம்பிக்கை நிறைந்த வார்த்தைகளை அறிக்கையிடுவதை நாம் கவனிக்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் எல்லா சூழ்நிலைகளின் மத்தியிலும் நாம் கர்த்தருடைய சமூகத்திலே நாம் நிலைத்திருக்கிறவர்களாய் இருப்போமானால், நாம் தேடுகிற நன்மைகள், உயர்வுகள், மேன்மைகள் எல்லாம் தேவன் நம்மை தொடரும்படியான பாக்கியத்தை அவர் தருவார். இப்படி தேவன் தருகிற எல்லா ஆசீர்வாதங்களும் நம்மை தொடர வேண்டுமென்றால் நாம் தெய்வ சமூகத்திலே நிலைத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான் என்று நாம் வாசிக்கிறோம். தீமையை விட்டு விலகி நாம் நன்மை செய்யும்போது நாம் என்றென்றைக்கும் நிலைத்திருப்போம். கர்த்தருடைய கற்பனைகளை நாம் கை கொண்டு இருந்தால் அவருடைய அன்பிலே நாம் நிலைத்திருப்போம் என்று அநேக வார்த்தைகளை நாம் வாசிக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை நம்மில் நிலைத்திருக்கும் பொழுது நாம் கேட்டுக்கொள்கிற எல்லா காரியங்களையும் அவர் நமக்கு செய்ய போதுமானவராகவே இருக்கிறார். நாம் நம்மை தேவன் எதற்காக அழைத்தாரோ அந்த அழைப்பிலே, விசுவாசத்திலே, சகோதர சிநேகத்திலே, அபிஷேகத்திலே நாம் நிலைத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். யோவான் 8:31 என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள் என்று சொல்கிறார். ஆகவே தேவன் நமக்கு தந்த கிருபைகளை நாட்களை நாம் விருதாவா எண்ணி விடாதபடி கர்த்தருடைய சமூகத்திலே நாம் நிலைத்திருக்கிறவர்களாய் காணப்படும் பொழுது நாம் தெய்வ சமூகத்திலே நினைவுகூரப்படத்தக்கவர்களாய் நாம் தேடுகிற எல்லாவற்றையும் தேவன் நம்மை தொடரச் செய்ய அவர் போதுமானவராகவே இருக்கிறார். நாம் முடிவு பரியந்தம் கர்த்தருடைய வார்த்தையிலே கர்த்தருடைய சமூகத்திலே நிலைத்திருப்போமானால் நாம் ரட்சிக்கப்படுகிறவர்களாய் இருப்போம். கர்த்தருடைய சந்தோஷம் நம்மிலே நிலைத்திருக்க வேண்டுமென்றால், நம்முடைய சந்தோஷம் நம்மிலே நிறைவாய் இருக்க வேண்டுமென்றால் நாம் கர்த்தருடைய சமூகத்திலே நாம் நிலை நிற்கும் பொழுது தேவன் நமக்கு தருகிற அத்தனை ஆசீர்வாதங்களிலும் நம்மிலே நிலைக்க செய்ய அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவே நாம் உலகத்தார் தேடுகிறபடி தேடுகிற நன்மைகளை தேடாமல், உலக காரியங்களை சிநேகிக்காமல் கர்த்தருடைய சமூகத்தை கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் நிலைத்திருக்கும் பொழுது நமக்கு வேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களும் நம்மை தொடர தேவன் நமக்கு போதுமானவராகவே இருக்கிறார். நாம் வேண்டிய நேரங்களிலே எல்லா சூழ்நிலைகளிலும் சமயத்திற்கேற்ற சகாயராய் நம்மோடு கூட இருந்து எல்லா ஆசீர்வாதங்களையும் நம்மை தொடரச் செய்ய அவர் போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். அசையாமல் ஸ்திரமாயும் உறுதியாயும் விசுவாசத்தில் நிலைத்திருப்பீர்களானால் அப்படியாகும் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே நிலை நிற்க வேண்டும் என்று வாஞ்சிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய வார்த்தை நிலைத்திருக்கும்படியாய் உம்முடைய சந்தோஷம் அவர்களிலே நிறைவாய் தங்கி இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நன்மையும் கிருபையும் அவர்களை தொடரும்படியான பாக்கியத்தையும் ஸ்லாக்கியத்தையும் கர்த்தர் கொடுப்பீராக. எல்லாவற்றிலும் கர்த்தாவே உம்மை உறுதியாய் பற்றி கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. தாழ்த்துகிறோம் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.